மண் வீட்ல இருந்துகிட்டு கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு பவ்யா காவியாங்கிற தன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் வளர்த்துக்கிட்டு இருந்தா Anamika. அவகிட்ட அவ புருஷன் ரமேஷ் வந்தான். எதுக்காக நீங்க இங்க வந்தீங்க? வரும்போது உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தீங்களா? இல்லனா அப்படியே வந்துட்டீங்களா?
Anamika, ஏதாவது பேசணும்னா வீட்டுக்குள்ளார போய் பேசலாமா? வா.
இந்த மண் வீடு தான் என் வீடு. இங்க இருந்து நான் எங்கேயும் வரமாட்டேன். இப்படி கூலி வேலை செஞ்சுக்கிட்டு என் ரெண்டு குழந்தைங்களையும் நான் நல்லா பாத்துப்பேன். கிடைக்கிறத வச்சு படிக்க வச்சுக்கிறேன். நீங்க உங்க வீட்டுக்கு போங்க.
இப்ப நீ வந்து எங்க அம்மா கால்ல விழுந்து மன்னிச்சிருங்க அத்த, இனிமே உங்க பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசாம நீங்க சொல்ற வேலைய செஞ்சுக்கிட்டு நான் ஒழுங்கா இருப்பேன்னு சொல்றதுல உனக்கு என்ன?
நான் ஒன்னும் பொய் சொல்லல, திருடலையே. ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அவங்க வேகமா வளர்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள வளர்க்க உதவியா இருக்கட்டும்னு வீட்லயே எனக்கு தெரிஞ்ச தையல் மிஷினை ஆன் பண்ணேன். அது உங்க அம்மாக்கு பொறுக்கல. அதுக்காக என்னையும் என் குழந்தைங்களையும் வெளிய போ சொல்லும்போது இந்த அன்பு எங்க போச்சுங்க?
Anamika, உனக்கு தான் தெரியும்ல, எங்க வீட்ல எங்க அம்மா பேச்சு தான் எடுபடும். எங்க அம்மாவை யாராவது எதிர்த்து பேசினா என்ன ஆகும்?
இதுக்கு தான் நான் அந்த இடத்துக்கு வரலன்னு சொல்றேன். என்ன விட்டுடுங்க. இங்க இருந்து நீங்க கிளம்புறீங்களா?
இந்த மாதிரி அடம் புடிச்சா எப்படி Anamika? அட்லீஸ்ட் குழந்தைங்களுக்காகவாவது வீட்டுக்கு வா Anamika.
இப்போ என்ன கேக்குறீங்க இல்லையா, இதே மாதிரி உங்க அம்மாவையும் கேளுங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு Anamika சொன்னதும் ரமேஷ் மௌனமா அங்கிருந்து போயிட்டான். Anamika ரமேஷ பார்த்து, அம்மானா மரியாதை இருக்கணும், மனைவினா அன்பு இருக்கணும், குழந்தைங்கன்னா உயிரே வைக்கணும். அதை விட்டுட்டு அம்மாவே உலகம்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பால்வாடியில இருந்து ஷியாமலா வந்தா. என்னாச்சு Anamika, ஏதோ சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்கு? ஆ வாக்கா, டவுன்ல இருந்து இப்பதான் வரியா? ஆ ஆமா Anamika, மண்டல அதிகாரி கிட்ட உன்னை பத்தி எடுத்து சொன்னேன். நீ செய்யணும்னு நினைக்கிற வேலைய கூட எடுத்து சொன்ன. தையல் மிஷின் தராங்களாம் அப்படின்னு ஷியாமலா சொன்னதும் Anamika க்கு சந்தோஷம். அக்கா, உன் உதவிய நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்க்கா. என் உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை நான் மறக்கவே மாட்டேன்க்கா. ஐயோ Anamika, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறோம், அவ்வளவுதான். இந்த ஆட்டோ சீனு கிட்ட சொல்லிருக்கேன், அவன் மிஷினை கொண்டு வந்துருவான். நீ கொஞ்சம் போய் தண்ணி கொண்டு வா. இதோ இப்பவே கொண்டு வரக்கா அப்படின்னு சொல்லிட்டு Anamika உள்ள போனா. ஆட்டோல தையல் மிஷினை எடுத்துக்கிட்டு சீனு வந்தான். சீனு, அதை இப்படி எடுத்து வெயி.
சரிங்க மேடம்.
அப்படின்னு சொல்லிட்டு அதை இறக்கி வச்சான். Anamika தண்ணிய கொண்டு வந்து கொடுத்தா. வாசல்ல இருந்த தையல் மிஷினை பார்த்து Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டான். இனிமே இன்னையிலிருந்து இந்த தையல் மிஷின்ல துணி தச்சுக்கிட்டு உன் குழந்தைங்கள நல்லபடியா வள Anamika. நல்லா படிக்க வையி. ஏதாவது உதவி வேணும்னா வெக்கப்படாம எனக்கு ஃபோன் பண்ணு. உங்களுக்கு பண்ணாம யாருக்குக்கா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதும் ஷியாமலா அங்க இருந்து போயிட்டா. அன்னையில இருந்து Anamika துணிகளை தைச்சுக்கிட்டு தன்னோட குழந்தைங்கள பாதுகாத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் ஆபீஸ்ல ரமேஷ் வேலை செய்யாம சோகமா உட்கார்ந்திருந்தான். அத பார்த்து அவனோட கொலீக் சுரேஷ் வந்தான்.
டேய், டீ குடிக்க போறேன், நீ வரியா? என் வேலை இன்னும் முடியலடா, நீ கிளம்பு. நான் அப்புறமா தனியா போய் டீ குடிச்சுக்கிறேன். உன் வேலை ஏன் கம்ப்ளீட் ஆகல, நீ ஏன் இவ்ளோ சோகமா இருக்கன்னு
அப்படின்னு சுரேஷ் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ரமேஷ் வந்து,
எனக்கு தெரியும்னுவ அதானடா? ஆமாடா, கட்டின பொண்டாட்டியையும் பெத்த குழந்தைங்களையும் விட்டுட்டு எத்தனை நாளைக்குடா இப்படி மொட்டை பையனா இருப்ப? அம்மா பேச்சை எதிர்த்து பேச முடியலடா, என்ன பண்றதுன்னே புரியல. இங்க பாருடா, அம்மா உயிரை கொடுத்தா பொண்டாட்டி வாழ்க்கை கொடுக்கறா. இந்த ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு இல்லனாலும் இந்த உலகத்துல நீ குருடன்தான். வீட்ல அம்மா இருக்கணும், உன் வாழ்க்கையில மனைவி இருக்கணும், குழந்தைங்க இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையும் நம்ம குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். இதெல்லாம் ஒழுங்கா இருந்தாதான் நம்ம பார்க்க வேண்டிய வேலைய சந்தோஷமா நிம்மதியா பார்த்து முன்னேற முடியும். டேய், இதெல்லாம் எனக்கும் தெரியும். ஆனா இது எல்லாத்தையும் கேட்க நல்லா இருக்கும். நீ சொல்ற மாதிரி சுலபம் இல்லடா இதெல்லாம் சமாளிக்கிறது. அடே, நம்ம வளரும் போது நம்ம வேலைய நம்ம செய்யலன்னா அம்மா திட்டி கோவம் வந்தா ரெண்டு அடி கூட அடிச்சு நம்மள செய்ய சொல்ல மாட்டாங்க. ஆனா பொண்டாட்டி அப்படி இல்லடா. நம்ம திட்டினாலும் அடிச்சாலும் தாங்கிக்கிட்டு கணவன் தான் உலகம்னு நம்ம கேக்குறதுக்கு முன்னாடியே நம்ம தேவைகளை பூர்த்தி பண்றாங்க. டேய், நான் என்னடா Anamika இதெல்லாம் செய்யலன்னா கம்ப்ளைண்ட் பண்றேன். நமக்கு வெளியில எவ்ளோ டென்ஷன் இருந்தாலும் வீட்டுக்குள்ளார போன உடனேயே அந்த பிஞ்சு குழந்தைங்க நம்ம கைய புடிச்சதும் எல்லா டென்ஷனும் போயிடும். டேய், எனக்கு என் மனைவி குழந்தைங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு தான் தோணுது. ஆனா அம்மா. அட, மறுபடியும் அம்மாங்கிற? நான் எவ்ளோ சொன்னாலும் உனக்கு புரியாதா? உன்னை கட்டிக்கிட்டதுக்கு Anamika வும் உனக்கு பிறந்த குழந்தைங்களும் எவ்ளோ கஷ்டப்படுறாங்க. சுரேஷ், நடந்தது என்னன்னு தெரிஞ்சு பேசு. தேவையில்லாம டென்ஷன் படுத்தாத. அவங்கள நான் ஒன்னும் கஷ்டப்படுத்தல. எங்க அம்மா போக சொன்னாங்க, அவ போயிட்டா. டேய், இன்னொரு வார்த்தை பேசாத. பொண்டாட்டியையும் பாத்துக்கணும், அம்மாவையும் பாத்துக்கணும். அதை விட்டுட்டு ஒருத்தருக்காக இன்னொருத்தரை கைவிடுறது தப்புடா. அது இல்லடா, Anamika கிட்ட போய் கெஞ்சி கேட்டேன், வீட்டுக்கு வான்னு கால்ல விழாத குறையா கேட்டேன். அவ என் பேச்ச கேக்குற மாதிரி இல்ல, வீட்டுக்கு வர மாதிரி இல்ல. என்ன செய்யறது? Anamika வரமாட்டேன்னாலாம் அந்த அளவுக்கு அவ மனசு காயப்பட்டிருக்கு. அவ அங்க அவளுக்கு புடிச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு குழந்தைங்கள படிக்க வச்சிட்டு இருக்கா. அவ அங்க எவ்ளோ கஷ்டப்படுறான்னு ஏசில உட்கார்ந்திருக்க உனக்கு தெரியுதா? அவளுக்கு துணி தைக்கிற வேலை தெரியும், அந்த வேலையை தான் செய்யறா.
அப்படின்னு சொன்னதும் சுரேஷ் அந்த இடத்த விட்டு போயிட்டான். டிவி பார்த்துட்டு இருந்த சாரதா கிட்ட பிரசாத் வேகமா வந்தாரு. டிவிய ஆஃப் பண்ணாரு. சாரதா கோபமா பார்த்தாங்க.
என்னடி, என்ன அவ்ளோ கோவமா முறைக்கிற?
என்னையே டீங்கிறீங்களா?
ஆமா, சொல்லுவேன், எத்தனை தடவை வேணா சொல்லுவேன். இன்னும் ரெண்டு வார்த்தை பேசுன அடிப்பேன்.
அப்படின்னு சாரதாவ பயங்கரமா போட்டு அடிச்சாரு. அடிக்கும்போது முறைச்சாலும் அடினால வந்த வலி பொறுக்க முடியாம எழுந்திருச்சு நின்னு பிரசாத பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடுங்க.
புள்ளையும் மருமகளும் ஒத்துமையா இருக்கணும்னு தான் எந்த அம்மாவும் விரும்புவா. ஆனா நீயோ மருமக உன் பேச்ச கேக்கல, தையல் மிஷின் தச்சுக்கிட்டு இருக்கான்னு குழந்தைங்களோட சேர்ந்து அவள வெளியில அனுப்பிட்டியா? உனக்கு நாங்க எல்லாம் பயப்படணுமா?
வேண்டாம், எனக்காக யாரும் பயப்பட வேண்டாம். இனிமே நீங்க சொல்ற மாதிரி நான் கேக்குறேன் அப்படின்னு சாரதா சொன்னதால பிரசாத் தன்னோட ஆவேசத்தை குறைச்சாரு. இப்படியே நேரம் போய்கிட்டே இருந்தது. சாயந்தரம் ஆச்சு. பவ்யாவும் காவ்யாவும் ஸ்கூல்ல இருந்து அழுதுகிட்டே வந்தாங்க. Anamika அத பார்த்து டென்ஷன் ஆயிட்டா. என்னாச்சுடா, எதுக்காக ரெண்டு பேரும் அழறீங்க? மம்மி, எங்க ஸ்கூல்ல ஒரு பொண்ணு இருக்கா. அவ ரொம்ப காஸ்ட்லியா நல்ல நல்ல துணி போட்டுட்டு ஸ்கூலுக்கு வர்றா. எப்பவுமே ஸ்கூல் ட்ரெஸ் மட்டும் போட்டுட்டு வர மாட்டா. அவங்க அப்பா பெரிய பிசினஸ் மேனா. அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு புடிச்ச ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு வருவா. அவ நாங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸ கிண்டல் பண்ணி எங்களை ரொம்ப அழ வச்சுட்டா. எல்லார் முன்னாடியும் எங்களை ரொம்ப அவமானப்படுத்தினா. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மம்மி. நாங்க என்ன பண்றது? எங்க அப்பா இருந்தா இந்த மாதிரி ட்ரெஸ் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் நல்ல நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போவோம். ஆனா அப்பா இங்க வர மாட்டாரு, எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டாரு, இந்த மாதிரி துணியும் வாங்கி தர மாட்டாரு. அவ இப்படியே எங்களை கிண்டல் பண்ண போறா. நாங்க இதே மாதிரி அழுதுகிட்டே வர போறோம். வா பவ்யா, வீட்டுக்குள்ள போய் நம்ம ஹோம்ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு குழந்தைங்க உள்ள போனாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் Anamika கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. ஐயா சிவபெருமானே, என் பொண்ணுங்களுக்கு வெள்ளிலையோ தங்கத்திலயோ எங்க இருந்து போய் ட்ரெஸ்ஸ கொண்டு வந்து கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவேன்? என் குழந்தைங்க என்ன புரிஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது வழி பண்ணுப்பா அப்படின்னு மனசுக்குள்ளார வேண்டிக்கிட்டா. அப்போ Anamika வோட தையல் மிஷின் மாயமாகி அங்க அந்த சிவபெருமானே வந்திருந்தாரு. அத பார்த்து Anamika சந்தோஷத்தோட ரெண்டு கைகளையும் எடுத்து கும்பிட்டான்.
Anamika, இன்றிலிருந்து இந்த மிஷின் ஒரு மாய மிஷினாக மாறும். உனக்கு எந்த மாதிரி உடைகள் வேண்டுமோ அப்படிப்பட்ட உடைகள் வெளியே வரும். எப்படி தைக்க வேண்டும் என்று கூறினால் அதே போல அது தைத்து கொடுக்கும்.
நிஜமா சிவபெருமானே?
சோதித்து பார் Anamika.
அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. Anamika ஏதோ ஒரு கந்த துணிய போட்டு, மிஷினே, என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் வெள்ளியில தங்கத்துல Dress செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னதும் தையல் மிஷின்ல இருந்து வெள்ளிலையும் தங்கத்திலையும் ட்ரெஸ்ஸுங்க வந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. சோகமா உட்காந்துக்கிட்டு ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த குழந்தைங்க கிட்ட வந்து அவங்க கிட்ட சொன்னா, குழந்தைங்களா இங்க பாருங்க, உங்களுக்காக நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க பார்த்தாங்க. வெள்ளி தங்க நிறத்துல Dress இருந்துச்சு. குழந்தைங்க சந்தோஷப்பட்டாங்க. ஆச்சரியமா, இது எப்படி கிடைச்சதம்மா? அத பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்கடா, நாளைக்கு நீங்க இத போட்டுட்டு போங்க. இந்த வெள்ளி தங்க ட்ரெஸ்ஸ பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. சரிங்கம்மா யாராவது இந்த Dress பத்தி கேட்டாக்கா நாங்க என்ன சொல்றது? நம்ம வீட்ல மாய தையல் மிஷின் இருக்குன்னு சொல்லு அப்படின்னு அன்னைக்கு போச்சு. மறுநாள் காலையில பவ்யாவும் காவ்யாவும் வெள்ளி தங்க Dress போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு வந்தாங்க. அங்க எல்லாரும் அந்த பணக்கார பொண்ண விட்டுட்டு வெள்ளி தங்க Dress போட்டுக்கிட்டு இருக்க பவ்யா காவ்யா கிட்ட தான் வந்தாங்க. அன்னைக்கு மத்தியானமே சாரதாவும் ரமேஷும் Anamika வீட்டுக்கு வந்து Anamika கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. குழந்தைங்க Anamika எல்லாரையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போனாங்க. அந்த இடத்துல Anamika மாய தையல் மிஷினை நம்பி வெள்ளி தங்க Dress எல்லாம் தைச்சு தன்னோட வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. அது குளிர்காலம். சாயந்தர நேரத்துல ஆட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த ரமணா சாரதா வீட்டுக்கு வந்தாரு. என்ன ரமணா, இங்க வந்திருக்கிய?
உங்க மருமக Anamika இன்னும் அதோட ஆட்ட கொண்டு வரலையா?
எதுக்காக அத கேக்குற? என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலையே. ஒருவேளை என் மருமக உன்கிட்ட பணம் கிணம் கடனா வாங்கிருக்காளா?
அதெல்லாம் இல்லம்மா, அந்த ஆட்ட குடுக்கறேன்னு சொல்லிருந்தா. அதான் ஒரு தடவ அந்த ஆட்ட பாத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
என்ன ரமணா நீ சொல்றது? என் மருமக அவளுக்கு ரொம்ப புடிச்ச அந்த ஆடு, அதுவும் வாயும் வயிறுமா இருக்க ஆட்ட உனக்கு விக்கிறேன்னு சொன்னாளா?
ஆமாம்மா, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலையா?
இல்லையே ரமணா, சொல்லியிருந்தாள்னா நீ வந்த உடனேயே நீ என்கிட்ட சொல்லாமலேயே விஷயம் என்னன்னு தெரிஞ்சிருக்குமே.
சரி பரவால்ல, Anamika வந்ததும் நான் வந்து போன விஷயத்த சொல்லுங்க. காலையில 10 மணிக்கு வரேன். கொஞ்சம் வீட்லயே இருக்க சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன் ரமணா அப்படின்னு சொன்னதும் ரமணா அங்கிருந்து போயிட்டாரு. ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. வீட்ல சாரதா விளக்கேத்துனாங்க. விளையாட போன குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்ல எரிஞ்சிட்டு இருந்த தீபத்தை பார்த்து, பாட்டியம்மா இன்னைக்கு கூட கரண்ட் வராதா? வராதுப்பா, நம்ம தான் கரண்ட் பில்லு கட்டலையே, கரண்ட் எப்படி வரும்? ஐயையோ பாட்டி, நாளையில இருந்து எங்க ஸ்கூல்ல எக்ஸாம்ஸ் நடக்க போகுது, நாங்க எப்படி படிக்கிறது? இந்த விளக்கு வெளிச்சத்துல உட்காந்து படிடி பேத்தியே. பெரிய பெரிய மேதாவிங்க இந்த விளக்கு வெளிச்சத்துல படிச்சு பெரிய பெரிய ஆளா இருக்காங்கம்மா. நீங்க எப்பவும் இப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. சாப்பாடு இப்ப சாப்பிடுறீங்களா இல்ல அப்புறமா சாப்பிடுறீங்களா? அம்மா வருவாங்கல்ல, நாங்க அப்ப சாப்பிட்டுக்கிறோம். அப்படின்னா புக்கை எடுத்து வச்சு படிங்க அப்படின்னு சொன்னதும் கர்ப்பமா இருக்க அந்த ஆட்டை கூட்டிக்கிட்டு தோட்டத்துக்கு வந்தா Anamika. அங்க லாந்தர் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஓ, கரண்ட் பில்லு கட்டலல அப்படின்னு நினைச்சா. ஆட்ட அங்க கட்டி போட்டா. நீ பயப்படாத புஜிமா, உனக்கு என்ன வேணுமோ கத்தி சொல்லு. நீ கத்தும்போது நான் அதை புரிஞ்சுக்கிறேன். உனக்கு வேண்டியதை கொண்டு வந்து தரேன், சரியா? அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த ஆடு சரிங்கிற மாதிரி கத்துச்சு. நீ கர்ப்பமா இருக்க, இந்த மாதிரி நேரத்துல உன்னை நான் பக்கத்துல இருந்து ஜாகிரதையா பாத்துக்க வேண்டியது. ஆனா அந்த ரமணாவுக்கு உன்னை விக்க போறேன் அப்படின்னு கண்ணீர் விட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு சாரதா வந்தாங்க. அப்படின்னா அந்த ரமணா வந்து சொன்னது நான் கேள்விப்பட்டது எல்லாம் உண்மைதானா? ரமணா வீட்டுக்கு வந்தாரா?
ஆமா வந்தான். புஜ்ஜிமாவ விக்க போறேன்னு ரமணா கிட்ட நீ சொன்னியாமே? ஆமா அத்த, விக்கறதா சொன்னேன். வீட்டுக்கு வந்து புஜ்ஜிய பாத்துட்டு போங்கன்னு சொன்னேன். அதனால தான் சாயந்தரம் வீட்டுக்கு வாங்கன்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஏம்மா இப்படி முடிவெடுத்த? அது கர்ப்பமா இருக்குது, 2 நாள்ல குட்டி போட்டுருமே அது. அதை இப்ப விக்க வேண்டாமா? அத்த, குழந்த மாதிரி வளர்த்த புஜ்ஜிமாவை விக்கிறேன்னா விஷயம் எப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும் அத்த. புரியுது மருமகளே. என் புள்ள மாதிரி ஒரு ஊதாரி இருக்கும்போது உன்ன மாதிரி மருமக இந்த மாதிரி காரியத்தை பண்ணிதான் எங்களை பாத்துக்கணும்ல. நீங்க என்ன திட்டுனாலும் என்னோட தலையெழுத்து மாறாதே, விடுங்க அத்த. மருமகளே, இந்த வயசான கட்டைங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் 2 வேளை வயிறார சாப்பாடு போடுற, நீ ஒரு வேளை தான் சாப்பிடுற. கடைசியா அந்த பொறம்போக்கு நம்ம ஆட்டை விக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டானே. அவன் ஒழுங்கா இருந்தா நம்ம பொழப்பு இப்படி இருள் அடைஞ்சு போயிருக்குமா? இந்த மாதிரி நம்ம கஷ்டமும் பட தேவையில்ல அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தைங்க அவங்கள நோக்கி வர்றத Anamika பார்த்தா. அத்த, குழந்தைங்க வராங்க, அழாதீங்க அத்த. அவங்க முன்னாடி அவங்க அப்பாவை பத்தி தப்பா பேசாதீங்க, திட்டாதீங்க, பசங்க தப்பா நினைச்சுப்பாங்க. இது கூட எனக்கு தெரியாதா Anamika அப்படின்னு சாரதா சொல்லும்போது குழந்தைங்க அங்க வந்தாங்க. என்னாச்சு பசங்களா? மம்மி, நமக்கு எப்ப கரண்ட் வரும்? நாளைக்கு எங்களுக்கு எக்ஸாம் இருக்கு, நானும் அண்ணாவும் படிக்கணும் இல்லையா? இன்னைக்கு ஒரு வேளை மட்டும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கடா. நாளைக்கு ஸ்கூல்ல இருந்து வர்றதுக்குள்ள அப்பா போய் கரண்ட் பில்ல கட்டிடுவாரு. அப்ப நம்ம வீட்டுக்கு கரண்ட் வந்துரும். எங்க அப்பா ஹீரோ இல்லம்மா. ஆ, சொல்லிக்கலாம், பசங்களுக்கு அவங்க அப்பா தானே ஹீரோ. சரி வாங்க, சாப்பாடு குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு போனா. அப்பதான் கூலி வேலை செஞ்சு களைச்சு போய் வீட்டுக்கு வந்தார் பிரசாத். நாற்காலியில உட்கார்ந்தாரு. அத பார்த்து சாரதா குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்தாங்க. Anamika குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தா. பிரசாத் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம்,
ஏம்மா மருமகளே, வர்ற வழியில ரமணாவ பார்த்தேன். கர்ப்பமா இருக்க புஜ்ஜிய நீ விக்க போறியாமே, உண்மையாமா?
ஆமா மாமா, நம்ம ரெண்டு பேரும் கூலி வேலை செஞ்சாலும் சாப்பாட்டுக்கே அது பத்த மாட்டேங்குது. யாரும் கடனும் தர மாட்றாங்க. அதனாலதான் மாமா, புஜ்ஜிய வித்தோன்னா கொஞ்சம் பணம் கிடைக்கும்ல, அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் அவசரத்தை கூட நம்ம தீர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம எப்படியும் குளிர்காலம் ஆரம்பிக்குதுல அப்படின்னு Anamika ஹரிஷ்க்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டே சொன்னா. சாரதா தம்பதி மருமக என்ன சொல்ல போறான்னு ஆர்வமா கேட்டாங்க. குளிர்காலம் ஆரம்பிச்சிட்டதுனால நம்ம ஏதாவது சுட சுட செஞ்சு வித்தோன்னா நல்லா இருக்கும். எப்படியும் அத்தை என் கூடவே இருந்து எனக்கு உதவி செய்வாங்க.
குளிர்காலம் சுட சுட விக்கிறது. உன் யோசனை நல்லாதான் இருக்கு. ஆனா என்ன விப்ப? சமீபத்துல சில்லற வியாபாரம் நிறைய வந்துருச்சு. ஏதாவது புதுசா இருந்தாதான் மக்கள் வாங்குவாங்க. அப்படி புதுசா ஏதாவது செய்யுமா, நானும் உனக்கு உதவி செய்யறேன்.
நீங்க வேண்டாம் மாமா, ஏற்கனவே வயசுக்கு மீறின வேலை செய்றீங்க. உங்க உடம்புலயும் உங்க கைகள்லயும் எவ்ளோ காயங்கள் இருக்குன்னு நான் கவனிக்கலன்னு நினைக்கிறீங்களா மாமா?
என்ன பொண்ணு மாதிரி பாத்துக்கறீங்க, நான் இத கூட கவனிக்க மாட்டேனா? அப்படின்னு Anamika சொன்னதும் பிரசாத்துக்கு துக்கம் தாங்கல, கண்ணீர் விட்டாரு. அத பார்த்து சாரதாவும் கவலைப்பட்டாங்க. பையன் ரமேஷ் மேல கோவம் வந்துச்சு. மனசார திட்டணும் போல இருந்தது. ஆனா குழந்தைங்க எதிர்க்க எதுவும் சொல்லக்கூடாதுன்னு அமைதியா இருந்தாங்க. சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. வேண்டாம் விடுங்க அத்த, மாமா மனசுல இருக்கிற பாரத்தை கண்ணீரா விடட்டும், தொந்தரவு பண்ண வேண்டாம். அந்த கடவுள் கண்ணீர் மூலமா நம்ம கஷ்டத்தை தீக்கிற ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்காரு, எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு, அழட்டும். அதனாலதான் நிறைய பேரு கொஞ்சம் சமாதானம் ஆகுறாங்க. அடுத்து வேலை என்னன்னு பாத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவுமே பேசல. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. மறுநாள் காலையிலேயே ரமணா வந்தாரு. கர்ப்பமா இருக்க ஆட்டை பார்த்து Anamika கிட்ட பேசிட்டு பணம் கொடுத்தாரு. Anamika கண்ணீரோட அவ ஆசை ஆசையா வளர்த்த ஆட்டுக்குட்டிய அவர்கிட்ட கொடுத்தா. புஜ்ஜி கூட அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போச்சு. அதுக்குள்ள ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூலுக்கு ரெடியானாங்க. சாரதா அவங்கள ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் விட போனாங்க. மம்மி, நாங்க ஸ்கூல்ல இருந்து வர்றதுக்குள்ள கரண்ட் இருக்கணும், இல்லனா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ரமேஷ் அப்பதான் தூங்கி எந்திரிச்சு வந்தான். Anamika கையில இருந்த பணத்தை பார்த்து சந்தோஷப்பட்டான்.
Anamika, இந்த பணம் எனக்கு தானே? என்ன பண்ணேன்னு உனக்கு பணம் கொடுக்கணும்டா? தின்னறது திரியறது. வயசான காலத்துல அம்மா அப்பா இருக்காங்க, வளர்ந்துட்டு வர்ற குழந்தைங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சும் கூட வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து தின்ற, ஊரெல்லாம் திரியிற. உன்ன மாதிரி புள்ளைங்க கொல்லி வைக்க கூட பயன்படுவீங்களா இல்லையான்னு தெரியல.
கவலைப்படாதீங்க மாமா. என்னங்க, இந்த பணம் உங்களுக்கு இல்ல, எங்க அம்மா வீட்ல எனக்கு கொடுத்த ஆட்டை நான் வித்துட்டேன். குழந்தைங்களுக்காகவும் இந்த வீட்டுக்காகவும் தான். உங்களுக்கு ஒரு ரூபா கூட தரமாட்டேங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டான். பணத்தை எடுத்துட்டு போய் Anamika வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தா. கரண்ட் பில்லையும் கட்டினா வீட்டுக்கு கரண்ட் வந்தது. அத பார்த்து குழந்தைங்க சந்தோஷப்பட்டாங்க. குளிர்காலம் வந்துட்டதுனால குழந்தைங்களுக்கும் மாமனார் மாமியாருக்கும் ஸ்வெட்டர் வாங்கினா. 2 நாள் நல்லா யோசிச்சு மட்டன் கீமா விக்கலாங்கிற யோசனை வந்தது. வீட்லயும் அத சொன்னா. அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. Anamika மாமனார் மாமியார் ஹெல்ப்போட ஒரு நல்ல இடம் பார்த்து மட்டன் கீமா கடைய ஆரம்பிச்சான். Anamika கைப்பக்குவம் ரொம்ப ருசியா இருந்ததால நிறைய பேர் அங்க வந்தாங்க. Anamika வியாபாரம் விருத்தி அடைய ஆரம்பிச்சுது. நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. குளிர் குறையவே இல்ல, அதிகமாயிட்டே இருந்தது. இதனால Anamika வோட மட்டன் கீமா வியாபாரம் ரொம்ப நல்லபடியா போச்சு. சம்பாதனையும் ஜாஸ்தியாச்சு. ஒரு வாரத்திலேயே கை நிறைய சந்தோஷமா பணம் சம்பாரிச்சா. அத்த, மாமா, நான் போய் புஜ்ஜிய திரும்ப வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமாம்மா, நானும் அதே விஷயத்த தான் சொல்லணும்னு நினைச்சேன். நம்ம கிட்ட இப்பதான் பணம் இருக்கு இல்லையா? போம்மா, போய் அத வாங்கிக்கிட்டு வந்துருமா.
ஆமா மருமகளே, போ அப்படின்னு சொன்னதும் Anamika சந்தோஷமா பணத்தை எடுத்துக்கிட்டு ரமணா வீட்டுக்கு வந்தா.
ரமணா அவர் வாசல்ல அந்த ஆட்ட கட்டி போட்டு புல்ல போட்டுட்டு சாப்பிடுன்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாரு.
ஐயோ புஜ்ஜிமா, உன்ன நான் முழுசா வாங்கிட்டு வந்துரல. பணம் கிடைச்ச உடனேயே Anamika வந்து உன்ன மறுபடியும் வாங்கிக்கிட்டு போயிடுவா.
அப்படின்னு சொன்னதும் புஜ்ஜி ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சுது. ரமணா ஆடு சிரிக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டாரு.
Anamika மேல இவ்ளோ அன்பு வச்சிருக்கியா நீ? பரவாயில்லையே. இதனால தான் வந்ததுல இருந்து நீ சாப்பிடாம பட்டினியா இருந்தியா?
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika அதையெல்லாம் கேட்டா. வேக வேகமா புஜ்ஜிமா கிட்ட வந்து அத கட்டி புடிச்சுக்கிட்டா. புஜ்ஜி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு Anamika நெத்தியில முத்தம் கொடுத்தது. அத பார்த்து ரமணா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
அம்மா Anamika, பணத்த கூட நான் அப்புறமா வாங்கிக்கறேன். உன் புஜ்ஜி அம்மாவ கூட்டிட்டு போ. வந்ததுல இருந்து பாரு, சாப்பிடாம சோகமே உருவா இருக்கு. இத்தன வருஷத்துல இதுகிட்ட கெஞ்சுன மாதிரி என் பொண்டாட்டி கிட்ட கூட கெஞ்சுனதில்ல.
பணத்தை நான் கொண்டு வந்துட்டேன் ரமணா, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரமணா கிட்ட இருந்து ஆட்ட சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. ஆடும் கூட வந்தது. அன்னையிலிருந்து Anamika புஜ்ஜிய ஒரு பக்கம் பாத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் மட்டன் கீமா வியாபாரத்தை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. லாபத்தோட சேர்த்து சந்தோஷமும் அவளோட குடும்பத்தை தேடி வந்துச்சு.